தமிழகம் முழுவதும் விறுவிறுப்பாக தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் எடப்பாடி பழனிசாமியிற்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக ராமநாதபுரத்தில் ஓ பன்னீர்செல்வத்திற்கான ஆதரவுகளும் தற்பொழுது பெருகியுள்ளது. அதிமுகவில் இருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களால் ஓபிஎஸ் அவர்கள் நீக்கப்பட்டதாக கூறி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து விரட்டியடிக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மக்கள் மத்தியில் அதிமுகவின் தொண்டர்கள் என் மீது நம்பிக்கை வைப்பார்கள், புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் வைத்த நம்பிக்கையும் இவர்களும் வைப்பார்கள் என்பதற்கேற்பதான் ராமநாதபுரத்தில் சுயேட்சையாக பாஜகவின் கூட்டணியின் ஆதரவோடு ராமநாதபுரம் தொகுதியில் களம் இறங்கியிருந்தார். அறந்தாங்கி, திருச்செந்தூர், பரமக்குடி தனித்தொகுதி, திருவாடானை, ராமநாதம், முதுகுளத்தூர், அருப்புக்கோட்டை, விருதுநகர், ராமநாதபுரம் ஆகிய மூன்று மாவட்டங்களின் சட்டசபை தொகுதிகளை உள்ளடக்கியதுதான் ராமநாதபுரம் லோக்சபா தொகுதி. இதில் அதிக அளவு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை வெற்றியடைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் முதற்கட்ட வாக்குப்பதிவு சதவீதத்தின் அடிப்படையில் ஓ பன்னீர்செல்வத்திற்கான ஆதரவுகள் தான் தற்பொழுது அதிகமாக இருப்பதாகவும் தகவல்களும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. ஏனென்றால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் போட்டியிடுவதற்கு முன்பாகவே அதிமுக மற்றும் திமுக இவர்களுக்கிடையேயான போட்டிதான் ராமநாதபுரத்தில் எப்பொழுதுமே நடைபெறும். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் திமுகவின் கூட்டணி கட்சியின் வேட்பாளரான நவாஸ்கனி அவர்கள் வெற்றியடைந்தார். ஆனால் அவர் சொன்ன வாக்குறுதிகளை ஒன்று கூட நிறைவேற்ற தவறியதன் காரணமாகத்தான் அப்பகுதி மக்கள் நவாஸ்கனி அவர்கள் மீண்டும் வேட்பாளராக அறிவிக்கக்கூடாது என்று திமுகவிற்கு கோரிக்கையும் வைத்தார்கள். ஆனால் திமுகவினர்கள் பணத்தை பெற்றுக்கொண்டு ராமநாதபுரம் தொகுதியில் நவாஸ்கனி அவர்களை இரண்டாவது முறையாக போட்டியிடுவதற்கு அவரை ஆதரித்தார்கள். ஆனால் மக்கள் தற்பொழுது விழிப்புடன் அதிமுகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட ஜெயபெருமாள் அவர்களை விட ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்குத்தான் தற்பொழுது ஆதரவுகளும் பெரும்பான்மையும் அதிகமாக இருக்கிறது. செல்லும் இடமெல்லாம் பலா சின்னத்தை கொண்டு சென்று வருகிறார்கள். காரணம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை. தேனி தொகுதியில் ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து முறை போட்டியிட்டு வெற்றி கண்டவர். ஏனென்றால் அப்பகுதி மக்களிடம் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றியதன் காரணமாகத்தான் ஓபிஎஸ் அவர்கள் அப்பகுதியில் வெற்றியடைந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த முறை நிச்சயமாக ராமநாதபுரம் தொகுதியில் ஓபிஎஸ் அவர்கள் பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியடைவார் என்றும் திமுக மற்றும் அதிமுக வேட்பாளர்களை தோற்கடித்து மிகப்பெரிய ஒரு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியடைவார் என்ற தகவல் தற்பொழுது உளவுத்துறை மூலமாக ரகசிய தகவலும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இந்த மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு ஓபிஎஸ் அவர்கள் வெற்றியடையும் பட்சத்தில் மத்திய இணை அமைச்சராக வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் மீண்டும் மத்தியில் பாஜக தான் ஆட்சி அமைக்கும் என்ற ஏற்கனவே கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. மூன்றாவது முறையாக மத்தியில் மீண்டும் பாஜக தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்ற கருத்திற்கு உங்களது கருத்துக்களை கூறுங்கள்.